ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி கந்தசஷ்டியோட ஐந்தாம் நாள். ஒரு புது முருகன் கோயிலை கண்டுபிடிச்சி வந்திருக்கேங்க. இது மிக பழமை வாய்ந்த 9ஆம் நூற்றாண்டு கோயிலுங்க. சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போயிருந்தோம். ஏதோ புயல் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராணிப்பேட்டையை சுற்றி உள்ள இந்த கோயில் தாங்க இது. கரெக்டாக நான் போய் ரீச் ஆனதும் மழை அப்படியே நின்றுச்சுங்க. இங்கே உள்ள முருகனை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 450 படிகள் வந்து ஏறி தான் போக வேண்டியது இருக்குங்க. ஸோ மழை பெஞ்சா இவ ஏறிக்கிட மாட்டா அப்படின்னு தெரிஞ்சு முருகனை மலையை நிப்பாட்டின மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. இந்த கோயிலோட பேர் வள்ளிமலை முருகன் கோவிலுங்க. கீழே அடிவாரத்தில் ஒரு தனி சன்னதியில் வள்ளி வந்து வீற்றிருக்காங்க. ஒரு செகண்ட் அவ்வளோ தெய்வீகங்க. அப்படியே நம்மளை நேரில் பார்க்குற மாதிரி இருந்தது அந்த வள்ளியோட முகம். அதுக்கப்புறம் சைடில் கூடி மலையேற போகிறவங்க. முருகனோட வேலை கும்பிட்டாச்சு, மயிலை கும்பிட்டாச்சு, பிள்ளையார ஒரு வேண்டுதல் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 படிக்கட்டு ஏறலைங்க. செமையாக இளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று பாதி தூரம் வந்ததும் மேலே அந்த கொடிமரம் தெரிஞ்சதுங்க. கொடிமரம் தெரிஞ்சது தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு வந்தது. முருகப்பெருமான் வள்ளியை காதலித்து கரம் பிடித்த ஊர் என்பதால் இவ்விடத்திற்கு வள்ளிமலை என பெயர் வந்தது. வள்ளி இந்த ஊரில் பிறந்து வளர்ந்ததாலும் வள்ளிமலை என பெயர் பெற காரணமாகும். 150 படிக்கட்டுகள் மேலே ஏறி வந்தக்கப்புறம் கம்பீரமான கொடிமரத்தையும் அருகில் வள்ளிமலை முருகன் குன்றினையும் பார்க்கலாம். குன்று வெளியில் இருந்து காண்பதற்கு சிறியதாக தெரியும், ஆனால் உள்ளே நீண்டு கொண்டே போகும். குகையின் இடது பக்கத்தில் வள்ளியம்மை சன்னதியும் அதைத் தொடர்ந்து விநாயகர் சன்னதியும் இருக்கும். அடுத்ததாக முருகப்பெருமான் வள்ளி தேவியானோட காட்சி தருகிறார். இந்த கிளிப்பிங் வந்து கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி எடுத்ததுங்க. சாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சது. எனக்கு பூவும் பிரசாதமும் கிடச்சதுங்க. முருகனை தரிசித்த பிறகு குகை கோயிலை சுற்றி வர பாறைகளுக்கு இடையே படிக்கட்டு பாதை அமைந்திருக்கும். வள்ளி முருகப்பெருமான் திருமணம் நடைபெற விநாயகரும் உதவியதாக கூறப்படுகிறது. தரிசனம் இதோடு நின்று விடுவதில்லை. மலையிலே திருப்புகழ் ஆசிரமம், குளம், ஜெயின் கோயில் உள்ளது. இன்னும் மலையிலேருந்து அந்த பக்கம் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும் அப்படின்னோம்னா இன்னும் ஒரு ஆசிரமம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் கிளைமேட் ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. ஸோ மழை திரும்ப பிடிக்கிறதுக்கு முன்னாடி கீழே இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி தரிசனம் முடிஞ்சு கீழே இறங்கினோம். இறங்குறப்ப தான் ஒன்று நோட்டீஸ் பண்ணேங்க. அங்கே வந்து ஒரு குகை கோயில் இருந்தது. இன்னும் இங்கே சித்தர்கள் வந்து நிறைய சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுங்க. அந்த குகை கோயிலையும் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தால் அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடின இடம் அப்படின்னு சொல்லி இங்கே சன்னதி இருந்தது. அதையும் பார்த்துட்டு மூலிகையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு மூலிகை பாக்கெட் கூட வாங்கியிருந்தேன் நான். இறங்கி வந்ததும் சுட சுட உங்களுக்கு வெஜிடபிள் சாதம் வந்து அன்னதானமாக போட்டாங்க. வாங்கி ஒரு பிளேட் சாப்பிட்டுட்டு அப்படியே ஊரை பார்த்து கிளம்பிட்டோங்க. டே 5 முருகனோட தரிசனம் உங்களுக்கும் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.